Kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டை திருநறுங்குன்றம் கிராமத்தை சேர்ந்த இளம்பெண்தான் ரேகா. பல்லாவரம் தொகுதி திமுக MLA கருணாநிதியின் மகன் வீட்டில் தங்கி வேலை பார்த்து வந்திருக்கிறார்.
E Karunanithi M L A, current M L A, அவரோட பையன் வீட்டில் ஆண்டோ மதிவாணன் அந்த வீட்டில் திருவான்மியூரில் இட்டு போய் நான் அப்பார்ட்மெண்ட்ல வேலைக்கு விட்டாங்க. என்னை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி நான் உனக்கு உங்கள் அம்மாவை சாவடிச்சிருவேன், உன் தம்பி சாவடிச்சிருவேன், நீங்கள் வேலை செஞ்சு தான் ஆகணும்.
மேற்கண்ட எம்எல்ஏவின் மகன் மற்றும் மருமகள் சேர்ந்து சகோதரி ரேகாவை தொடர்ந்து பல வடிவங்களில் அடித்து துன்புறுத்தி வன்கொடுமை செய்துள்ளனர். உனக்கெல்லாம் யார் இருக்கா என்று சாதி ரீதியாக கேட்டு மிரட்டி அவர் மீது மீண்டும் மீண்டும் தாக்குதலையும் அரங்கேற்றியுள்ளனர்.
நாங்கள் நாங்கள் வந்து MLA வீடு, எங்கள்கிட்ட பவர் இருக்கு, நாங்கள் என்ன வேணா பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏழு மாசமா நான் வேலை செய்யறேன். ஏழு மாசமாவே எனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவங்களுக்கு எப்படிலாம் தோணுதோ அப்படிலாம் என்ன அடிப்பாங்க. ஒரு சின்ன வேலை நான் ஒழுங்கா செய்யலனாலுமே நான் இப்படி போகும்போதும் கன்னத்துல அடிப்பாங்க, வரும்போதும் கன்னத்துல அடிப்பாங்க. ஒரு நாள் அவங்க ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு என் கையில ஃபுல்லா காயம் பண்ணிட்டு வீட்டுல விட்டுட்டு போனாங்க. இதுக்கான ட்ரீட்மெண்ட் எவ்வளவு கொடுமைப்படுத்தினாலும் எவ்வளவு பிளட் வந்தாலுமே என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக மாட்டாங்க. நானா தான் சரி பண்ணிக்கணும், மஞ்சத்தூளோ இல்ல ஏதோ வச்சு நானாவே கை கையை கட்டிக்கிட்டு அப்படிதான் வேலை செஞ்சிட்டு இருந்தேன். நான் ஒரு நாள் ஃபுல்லா ஒரு குழம்பு கண்ணி வச்சு காலையில ஆரம்பிச்சாங்க, நைட்டு பதினோரு மணி வரைக்குமே. அதால என்ன அடிச்சாங்க.
இவர்களது இச்செயல் சாதிய தீண்டாமை ஆணவத்தின் உச்சம் என பலரால் வன்மையாக கண்டிக்கப்பட்டு வருகிறது. மேலும் காவல்துறைக்கு மனு அளித்த சகோதரி தனக்கு நடந்த முழு உண்மை தன்மையும் கடிதம் மூலமாக அளித்துள்ளனர். பொங்கலுக்கு வீட்டிற்கு சென்ற சகோதரி ரேகாவிடம் நீ துன்புறுத்தப்பட்ட சம்பவத்தை வெளியில் சொல்லக்கூடாது, மீறி சொன்னால் கொலை செய்து விடுவோம் என்றும் மேற்கண்ட குடும்பத்தினர் அனைவரும் மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது.
வாயில இருந்து பிளட் வருது, என்னை விட்டுருங்க, நான் கெஞ்சுறேன், என்னை விட்டுருங்க, நான் வீட்டுக்கு போறேன், என்னை விட்டுருங்க அக்கா, என்னால முடியலன்னா உங்க காலை புடிச்சு கெஞ்சுறேன். அப்பயும் விடல. போய் மூஞ்சி கழுவிட்டு வான்னு சொல்லி என்ன அடிக்கிறாங்க. என்னோட ஜஸ்ட் எல்லாம் எவ்வளவு ஒருத்தர் அடிச்சிருக்காங்க, என்னால சொல்ல முடியல. நைஃப் வச்சு என் கழுத்து கீறி எல்லாம் பண்ணிருக்காங்க. நியூஸ் பேப்பர்ல வேற பத்த வச்சு என் வாய்க்கிட்ட எரிச்சு ஃபுல்லா. இதுக்கு கூட ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்கேயுமே கூட்டு போக மாட்டாங்க. ஒரு டேப்லெட் கொடுக்கறது எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. நானாவே சரி பண்ணிக்கணும். இவ்வளவு அடிக்கிறாங்க, என்னால வேலை செய்ய முடியல அப்படின்னு சொன்னாலுமே ஏன் வேலை செய்யலன்னு மறுபடியும் அடிச்சு அடுத்துலயே திரும்பவும் அடிக்கிறாங்க. என்னோட நான் என்னால ரொம்ப முடியல. ஒரு நாள் ஃபுல்லாவே விடாம துருத்தி துருத்தி அடிச்சா கூட பரவாயில்ல, நீ அடிச்சுக்கிட்டு நீ வேலை செய்யணும்னு என்ன வேலை செய்ய வச்சாங்க. அப்பயும் வேலை செஞ்சுட்டு தான் இருந்தேன். என் ஃபேஸே மாறிடுச்சு. என் தலைமுடிலாம் வெட்டி என்ன என்னால முடியல. என்ன பண்றதுன்னு என்னால ஒரு சாக போற நிலைமையில இருந்தேன் நானு. அப்பயுமே நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போல, சரி பண்ணுன்னு வீட்டுல இருந்து ஐஸ் கட்டி எடுத்து குடுக்குறாங்க. தலையில வச்சு சரி பண்ணி, வீங்கி இருக்க இடத்துல வை சரி பண்ணுன்னு. இவ்வளவு கொடுமைப்படுத்திட்டு திரும்பவும் நீ வந்து இதெல்லாம் சொன்னா வெளியே சொன்னா உன்னை காப்பாத்துறதுக்கு யார் இருக்கா, நீயே இல்லாத நாய், நான் பெரிய mla வீட்டுல இருக்கிறேன், mla மருமவ நானு. நான் ஒரு வார்த்தை சொன்னா உன்னை உங்க வீடே இல்லாம பண்ணிடுவாங்கன்னு சொல்லி என்ன அவ்வளவு பிளாக்மெயில் பண்ணாங்க. நான் இப்படியே உன்னை வெளியே அனுப்பிச்சுனா எவன் வந்து கேட்பான்? கேட்டா mla வீடுன்னு சொன்னா பொத்திக்கிட்டு போவானுன்னு சொல்லுவாங்க. அப்ப இல்லாதவங்க எல்லாருமே அவங்களுக்கு அடிமையா அவங்கள்ட்ட அடி வாங்கிட்டே தான் இருக்கணும். நம்ம எகிட்டு ஒரு வார்த்தை கேட்க கூடாது. கேட்டா நீயே இல்லாத நாயின்ட்டு என்ன அவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க.
இந்த சம்பவம் தொடர்பாக pallavaram dmk MLA விளக்கம் அளித்துள்ளார். என் மகனுக்கு திருமணமாகி ஏழு ஆண்டுகளாக திருவான்மியூரில் தனியாக வசித்து வருகின்றனர். அவர்களின் வீட்டில் என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியாது. இந்த சம்பவத்திற்கும் எனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது என தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அரசு அதை கண்டிப்பாக எடுக்கும். வீட்டு வேலைக்கு சென்ற பெண்ணை தனது மகன் ஆண்டோ மற்றும் மருமகள் மர்லினா கொடுமைப்படுத்தியதாக எழுந்த புகார் குறித்து pallavaram dmk MLA karunanithi விளக்கம் அளித்துள்ளார். அதேபோல் இக்கொடூர செயலை புரிந்தவர்கள் மீது எவ்வித பாரபட்சமின்றி தமிழக அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நீதியும் நிவாரணமும் தாமதமின்றி கிடைத்திட துணை நிற்போம் எனவும் இயக்குநர் ப ரஞ்சித் அவர்கள் தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்கிறார். இந்த புகாரை மேற்கொண்டு dmk MLA கருணாநிதியின் மகன் ஆண்டோ மற்றும் மருமகள் மர்லினா மீது நீலாங்கரை அனைத்து மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டப்பிரிவு உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதியப்பட்டுள்ளது. விரைந்து கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பலரால் கோரிக்கை விடப்பட்டு வருகிறது.